சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் கோகுலால் தெருவில் அமைந்துள்ள மிக பழமையான ஸ்ரீ ரத்னகர்ப்ப கணபதி சுவாமி மற்றும் ஸ்ரீ சாரதாம்பாள் ஸ்ரீ ஆதிசங்கர சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இத்திருக்கோவில் மைசூர் சிற்ப சித்தாந்தி ஸ்ரீ சித்தலிங்க சுவாமிகளால் ஸ்ரீ அபூர்வ கணபதி விக்கிரகம் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா நடந்தது. இதனையடுத்து அறுபத்தேழு வருடங்களுக்கு பின்னர் இன்று கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இத்திருக்கோவில் புனரமைப்பு திருப்பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து கணபதி பூஜையுடன் பூஜை துவங்கியது. கோவில் முன்பு யாகசாலை அமைத்து புனித நீர் நிரப்பிய நவகலசங்களுக்கு பூமாலைகள், பட்டு வஸ்திரங்கள் வைத்து அலங்கரித்தனர். தொடர்ந்து பிரதான கலச ஸ்தாபனம், நவகிரக ஹோமம், குரு பிரார்த்தனை, மூலமந்திர ஜபம், கலச பூஜை, அங்கள நீராஜனம், சதுர்வேத சேவை, கும்பாபிஷேக அங்க ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்று யாக குண்டத்தில் பட்டு சேலை, பழங்கள், இனிப்பு வகைகள் சமர்ப்பித்து பூர்ணாகதி அளிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மங்கள வாத்தியங்களுடன் கடம் புறப்பாடு நடைபெற்று சுவாமியை சுற்றி வலம் வந்து கணபதி விமானம் மற்றும் ஆதிசங்கரர் விமானத்திற்கு வேத மந்திரங்கள் முழங்க கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தீபாராதனை காண்பித்து விமான கலசத்திற்கு வஸ்திரங்கள் சாற்றி உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக தீபாரத்தி காட்டி பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டு வழிபாடு செய்தனர். விழா ஏற்பாடுகளை மட மேலாளர் ராமசாமி உள்ளிட்ட விழா கமிட்டியினர் செய்திருந்தனர். விழாவை முன்னிட்டு அன்னதானம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயத்தில் நான்காம் திருநாள் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு உற்சவர் கற்பக விநாயகர் கமல வாகனத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக திருநாள் மண்டபத்தில் உற்சவரான ஸ்ரீ கற்பக விநாயகர் வெள்ளி கமல வாகனத்திலும் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் வெள்ளி ரிஷப வாகனத்திலும் சர்வ அலங்காரத்தில் எழுந்துள்ளினார்கள். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர தீபம், கும்ப தீபம், நட்சத்திர தீபம் காண்பிக்கப்பட்டு சோடச உபச்சாரங்கள் நடைபெற்றது. பின்னர் உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்து மகா ஏழுமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. நிறைவாக வேத மந்திரங்கள், திருவாசகம் பாடல்கள் பாடப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபாடு செய்தனர்.
கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபை உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக ஸ்தலமான இங்கு மாதந்தோறும் பூச நட்சத்திரத்தில் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் ஆவணி மாத பூச நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு சத்தியஞான சபை வளாகத்தில் ஆறு திரைகளை நீக்கி ஆவணி மாத ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற வள்ளலாரின் தாரக மந்திரத்தை உச்சரித்தவாறு ஜோதி தரிசனம் மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து வள்ளலார் சபை வளாகத்தில் பக்தர்களுக்கு சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழகம் அல்லாத பல்வேறு பகுதியைச் சேர்ந்த வள்ளலார் பக்தர்கள், சன்மார்க்க அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சுப்பிரமணியபுரத்தில் உள்ள ஸ்ரீ காமாட்சியம்மன் முத்துக்குமார சுவாமி ஆலயத்தில் தனியே உள்ள ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு ஆவணி மாத வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ துர்க்கை அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல வகை வாசனை மலர்கள் கொண்டு அர்ச்சனையும் மகா தீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை விளக்கேற்றி ஸ்ரீ துர்க்கை அம்மனை வணங்கி சென்றனர்.